Hi all, welcome to my channel S H S Vibes and Footprints. இன்னைக்கு நம்ம ஆத்துல என்ன தளிகை, இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா சின்ன வெங்காயம் வத்த குழம்பு, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கரமது சாதம். இதுதான் இன்னைக்கு நம்ம ஆத்து மெனு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கரமது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வானால ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டு எண்ணெய் காஞ்ச உடனேவே கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை வந்து நம்ம திருமாறிக்கலாம். கடுகு வெடிச்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு கத்திரிக்காயை அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் கொஞ்சம் பெரிய சைஸா கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போடலாம், ரெண்டுமே வெந்துடும். அதை ஆட் பண்ணிட்டு அதோட சேர்த்து உப்பு, பெருங்காய பொடி, தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, தனியா பொடி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுன்ட்டு அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த தண்ணியிலேயே அது கொஞ்சம் குக் ஆகும். எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், இதிலே குக் ஆயிடும். இது குக் ஆகாத சமயத்துல அடுத்தது நம்ம வத்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காய வத்த குழம்பு. அதுக்கு ஆல்ரெடி நான் வந்து சின்ன வெங்காயத்தை ஊற வச்சு, தண்ணியில ஊற வச்சு அதை வந்து அதை உரிச்சு அதை தனியாக வச்சிருக்கேன் நான். அது ப்ரீ ப்ரிப்ரேஷனாக அதை பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டேன் நான். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வத்த குழம்ப வந்து கொதிக்க கொதிக்க சாதத்துல கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை விட்டுண்டு வத்த குழம்ப வந்து ஒரு ரெண்டு கரண்டி வத்த குழம்ப விட்டுண்டு சுட்ட அப்பளத்தோட சாப்பிட்டா சொல்லவா வேணும் அந்த டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்க, இந்த வத்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எனக்கு. ஓகே, இதுக்கு தனியாக வானால ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். இதுக்கும் கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், இதை நம்ம திருமாறிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் நம்ம உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு தேவையான பொருள் என்னன்னாக்கா தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் பொடி, அது குழம்பு பொடி ஆற்றுல என்ன இருக்கோ அதை போட்டுண்டு அந்த சின்ன வெங்காயம் இந்த பொடியோடு சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணும். அது அதை நான் இங்கே பாருங்க, நீங்க நான் காமிச்சிருக்கேன் நான் இந்த வீடியோலயே. அந்த மசாலாவோட இந்த சின்ன வெங்காயம் வதங்கும் போது டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. புளி குத்துறதுக்கு முன்னாடி, புளி ஜலத்தை குத்துறதுக்கு முன்னாடி இதை நல்லா வதக்கிடணும்.
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. Please do subscribe to my channel. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கும் இன்னும் இன்னும் சிங்கப்பூரை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை வீடியோவாக போடுறதுக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் please do subscribe to my channel. இப்போ நம்ம புளிஜலத்தை கொட்டிண்டாச்சு. ஏன்னா நல்லா வதங்கிடுத்தது வெங்காயம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இதையும் மூடி வச்சிடலாம். குழம்புக்கும் கதமதுக்கும் ஒரு ஒரு ஈர்க்கு கறி கறிவேப்பிலையை வந்து அலம்பி போடலாம். அது நான் வாசனை நல்லா இருக்கும். ஆக்சுவலாக கதமதுக்கும் நல்லா இருக்கும், இதுக்கும் நல்லா இருக்கும். சைட் பை சைட் கதமதும் வதங்கியிருக்கு. நான் சிம்ல தான் வச்சு வதக்குறேன். நான் கதமதை தண்ணி விடலை. நான் கதமதுக்கு குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு. குழம்பு வந்து எந்த கன்சிஸ்டன்சில வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ அரிசி மாவை கரைச்சி அதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்கா வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் நீங்க அரிசி மாவு. அந்த மாதிரி தான், சின்ன ஸ்பூன் தான் நான் சொல்றது, பெரிய ஸ்பூன் கிடையாது. அப்புறம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுடுத்துன்னு எப்படி தெரியும்னாக்கா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுல நமக்கு தெரிஞ்சுக்கலாம் குழம்பு அந்த புளி வாசனை இல்லாம இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வத்த குழம்பு நல்லா கொதிச்சுடுத்து அரிசி மாவை அரிசி மாவை ஆட் பண்றது வந்து லாஸ்ட் ஸ்டெப் அது. இப்ப பாத்தீங்கன்னா குழம்போட கலர் பாத்தீங்களா, நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் அது. ஸோ இன்னைக்கு இதான் நம்ம மாத்த தளிகை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் இமீடியட்டா உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங். See you soon in another video. Bye. Take care.